السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له
இந்த எக்கோ இல்லாம.
ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموت ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله فقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையினால் மாபெரும் கிருபையினால் இருமணம் இணையும் இத்திருமண நிகழ்வில நாம் எல்லாம் ஒன்று கூடும் இருக்கின்றோம். நல்ல விஷயங்களை சொல்லிய வண்ணம் செயல்பட எனக்கும், செவிதாழ்த்தி கேட்கின்ற வண்ணம் செயல்பட உங்களுக்கும் வல்ல இறைவன் அருள்வாளிப்பானாக. ஆன்றோர்களே, சான்றோர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இப்பொழுது ஒரு இபாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். எப்படி தொழுகை இபாதத்தோ, நோன்பு இபாதத்தோ, குர்ஆன் ஓதுவது இபாதத்தோ, அதுபோல இந்த திருமண நிகழ்வு என்பது ஒரு வணக்கம். எப்படிப்பட்ட வணக்கம்? அல்லாஹ் தொட்டு தொடங்கி வைத்த வணக்கம்.
அல்லாஹ் ஆரம்பித்து வைத்த வணக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்திய சுன்னத், நிக்காஹ் மீன் சுன்னத்தி. ஆக மணமக்களை வாழ்த்துவதற்காக நாம் வந்திருக்கிற நாம், நமக்கும் இதிலே ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. மணமக்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்வதற்காக இருக்கின்றோம். இந்த நேரத்தை எதற்காக நாம் ஒதுக்கி இருக்கின்றோமோ அந்த நேரத்தை அதற்காகவே செலவிடுவது நல்லதாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதன் முதலில் எந்த உறவை உங்களுக்கு ஆரம்பித்தான்? தாயை பற்றி ஒரு நபித்தோழர் கேட்கும்போது சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பாசம் காட்டி நேசம் வைக்க எனக்கென்று ஒரு உறவை அறிவித்து தாருங்கள் என்று சொன்னபோது உனது தாய், இரண்டாவதாக கேட்டபோது உனது தாய், மூன்றாவதாக கேட்டபோது உனது தாய், நான்காவதாக கேட்டபோது உனது தந்தை என்றார்கள். அந்த தாய் முதல் உறவா? அந்த தந்தை முதல் உறவா? இல்லை அன்பானவர்களே, இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பித்து வைத்த முதல் உறவு கணவன் மனைவி உறவு. அதுதான் அல்லாஹ்வுடைய உறவு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களில் இருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் படைத்து அவர்கள் இருவருக்கும் அல்லாஹ் திருமணம் செய்து வைத்தானே, அந்த உறவுதான் முதல் உறவு. நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களை கணவன் மனைவி ஆக்கி அல்லாஹ் எதை வழங்கினான் தெரியுமா? வகுல்னா யா ஆதம் உஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னத வகுலா மின்ஹா ரகதன் ஹைது ஷியதுமா. நீங்கள் இருவரும் கணவன் மனைவியாகி நீங்கள் இருவரும் இந்த சொர்க்கத்துக்குள்ளே நுழையுங்கள், அதிலே தாராளமாக உண்ணுங்கள், பருகுங்கள், புசியுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமணம் முடித்து வைத்த அந்த தம்பதிகளுக்கு வழங்கியது சொர்க்கத்தை. அவர்கள் செய்த ஒரு தவறின் காரணமாக அவர்கள் பூமிக்கு இறக்கப்பட்டார்கள். அவர்கள் இருந்த ஆண்களாக பெண்களாக என்று நாம் பல்கி பெருகி இருக்கின்றோம். எவர் அல்லாஹுடைய அந்த கட்டளையை கடமையை நிறைவேற்றி அல்லாஹுவை பயந்து அவனை வணங்கி வாழ்கிறார்களோ அவர்கள் திரும்ப சொர்க்கத்திற்கு சென்று விடுவார்கள். எவர்கள் மன இச்சப்படி சட்ட சரீர இச்சப்படி கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று தன்னுடைய வாழ்க்கையை இஷ்டப்படி வாழ்கிறார்களோ அவர்கள் நிரந்தரமான நெருப்பை சந்திப்பார்கள். ஆக இந்த ரெண்டு கான்செப்டை வைத்துதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய மனைவியார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவரை அவர்களையும் இந்த பூமிக்கு அனுப்பினார். நாம் சொர்க்கத்திற்குரியவர்களாக திகழ வேண்டும் அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُمْ مِنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ லிகௌமி யதஃபக்கரூன். இன்னும் நீங்கள் அவர்களிடம் ஆறுதல் பெறுவதற்குரிய, நிம்மதி பெறுவதற்குரிய உங்களுடைய துணையை உங்களிலிருந்தே நாம் படைத்திருக்கின்றோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து தானே அல்லாஹ் யாரை படைத்தான்? ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை படைத்தான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்தானா? இல்லை. அதனால்தான் நீங்கள் மணமுடிக்கும் மணப்பெண்களுக்கு மகரை, மணக்குடையை தாராளமாக கொடுங்கள், சந்தோஷமாக கொடுங்கள், கவலையோடு கொடுக்காதீர்கள். வஆத்துன் நிஸாஅ சதுகாத்தஹின்ன நிஹலா என்று மகர் கொடுத்து மணமுடிக்கும் பழக்கம் நம்மிடையே அதிகரித்திருக்கிறது. ஒரு காலத்திலே தந்தை தன்னுடைய சுய கௌரவத்தை எல்லாம் இழந்து, நான் குமராளி, எனக்கு குமர் இருக்கிறது, நீங்கள் எல்லாம் உதவி செய்யுங்கள் என்று பள்ளிவாசல் தோறும் வந்ததெல்லாம் மாறி, அந்த நிலை மாறி இன்று பெண்கள் மகர் கொடுத்து முடிப்பதென்றாலும் பெண் கிடைக்க பெண் கிடைக்காத நிலை இருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹுடைய மார்க்கம், அல்லாஹுடைய தூதருடைய மார்க்கம் எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்படுகிறதோ அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாவற்றையும் எளிதாக்கி வைப்பான், இலகுவாக்கி வைப்பான். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஆறுதல் பெறுவதற்குரிய உங்கள் மனைவியரை உங்களிலிருந்தே படைத்திருக்கிறோம். நேற்று வரை இந்த மணமகன் யாரோ மணமகள் யாரோ, இன்றைய திருமண பந்தத்துக்கு பிறகு, அந்த இணைப்புக்கு பிறகு, அந்த பிணைப்புக்கு பிறகு அவர்களிடம் உள்ள நேசம், அவர்களிடம் உள்ள பாசம், அவர்களிடம் உள்ள அன்பு தாய் அன்பை விட, தந்தை அன்பை விட, பெற்றோர்களுடைய அந்த சகோதரர்களுடைய சகோதரருடைய அன்பை விட மிக மேலானதாக, இன்ப துன்பம் எதுவென்றாலும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருப்பது அவனுடைய அத்தாட்சி என்கிறான். வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மா, இது என்னுடைய அத்தாட்சி. யாரோ எவரோ என்றிருந்தவர்கள் இணைகிறார்கள், அவர்களிடையே அவர்களிடையே அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் நாம் உண்டு பண்ணுகிறோம். இது என்னுடைய அத்தாட்சி. சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு, சிந்தித்துணரும் மக்களுக்கு நிச்சயமாக இதில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். ஆகவே இந்த உறவு சாதாரண உறவல்ல. இன்னும் அல்லாஹ் கூறுகிறான், வலிபாசு ஹுன்ன, அதாவது நீங்கள் அவர்களுக்கு ஆடை, அவர்கள் உங்களுக்கு ஆடை. ஆடை என்பது என்ன? உடை என்பது என்ன? நம்முடைய உடலிலே எப்பொழுதும் ஒட்டி இருக்கக்கூடியது உடை. நம்முடைய மானத்தை மறைப்பது உடை. நம்முடைய கண்ணியத்தை கௌரவத்தை காப்பது உடை. அந்த உடையோடு நாம் வெளியே வரும்போது ஆள் பாதி ஆடை பாதி என்பார்கள். பலரிடத்திலே நமக்கு மதிப்பை பெற்று தரக்கூடிய உடை, அதிலே அழுக்கு படிந்திருந்தால், கிழிசல் இருந்தால் உடனே மறைப்போம். அதுபோல்தான் கணவன் மனைவியாக நீங்கள் நீங்கள் அவர்களுக்கு ஆடை, அவர்கள் உங்களுக்கு ஆடை. ஹுன்ன லிபாசுல்லக்கும் வஅன்தும் லிபாசுல்லஹுன்ன.
ஆக அப்படிப்பட்ட ஆடைகளாக ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து வாழக்கூடியவர்களாக, நல்ல முறையிலே வாழ்வாங்கு வாழக்கூடியவர்களாக, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் காட்டி தந்த பிரகாரம் இந்த வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே இந்த ஓமை கூறுகிறார். நீங்கள் அவர்களுக்கு ஆடை, அவர்கள் உங்களுக்கு ஆடை என்று. ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? ஊருக்கெல்லாம் சிறந்தவர் என்று பெயர் எடுத்தவர் அல்ல. உங்களுடைய மனைவிக்கு யார் சிறந்தவரோ அவர்தான் உங்களிலே சிறந்தவர். என்னுடைய மனைவியருக்கு நான் சிறந்தவனாக இருக்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அதே நேரம் மனைவி, நல்ல மனைவிக்குள்ள உதாரணத்தை சொல்லும் போது, பார்த்தால் மகிழ்வூட்டுவாள், பார்த்தால் சந்தோஷப்படுத்துவாள், பார்த்தால் போதும். வெளியிலே இருந்த ஆயிரம் பிரச்சனைகளோடு கணவன் வீட்டுக்கு வந்தாலும் மனைவியை பார்த்தால் சூரியனை கண்ட பனி போல அந்த கவலைகள் எல்லாம் பிரச்சனைகள் எல்லாம் அகலக்கூடிய விதத்திலே பார்த்தால் மகிழ்வூட்டுவாள், கட்டளையிட்டால் கட்டுப்படுவாள். கணவன் இல்லாத நேரங்களிலே தன்னையும் தன்னுடைய கற்பையும் கணவனுடைய உடைமைகள் பிள்ளைகளையும் நல்ல முறையிலே பாதுகாத்துக் கொள்வாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் செய்யக்கூடிய தர்மங்களிலே மிகச் சிறந்த தர்மமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்கள் தெரியுமா? உங்களுடைய மனைவியுடைய வாயிலே ஊட்டக்கூடிய உணவு. எவ்வளவு பேர்கள் கணவர்கள் மனைவிக்கு ஊட்டி விடுகிறோம், எவ்வளவு பேர்கள் மனைவியை ஊட்டச் சொல்லி நாம் வாங்கிக் கொள்கிறோம். அப்படித்தான் வாழ்ந்தார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும். கணவனின் வாயிலே, அதாவது மனைவியின் வாயிலே நீங்கள் அன்போடு ஊட்டக்கூடிய ஒரு கவளம் உணவு உங்களுக்கு தர்மமாகும் என்று சொன்னார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நான் அடிக்கடி இந்த திருமண உரைகளை சொல்லுவேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஓட்டப்பந்தயம் வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெயித்து விட்டார்கள். உடனே கொஞ்சம் வருத்தம் தான் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் நம்முடைய கணவர் தானே ஜெயித்தார் என்று அவர்கள் இருந்து விட்டார்கள். இன்னொரு முறை ஓட்டப்பந்தயம் வைக்கும் போது அதே போல வைக்க சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிலே இருபது பேருக்குள்ள பலம் கொடுக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுவார்கள் சஹாபாக்கள். அப்படி இருபது பேருக்குள்ள பலம் கொடுக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவியை முந்து விடுகிறார்கள், பின்தங்குகிறார்கள். அவர்கள் ஓடி ஜெயிக்கிறார்கள். மகிழ்ச்சி தாங்கவில்லை. போன முறை என்ன ஜெயிச்சீங்கல்ல, இப்ப நான் உங்களை ஜெயிச்சுட்டேன் பாத்தீங்களா என்று சொல்லி அந்த மகிழ்ச்சியில அந்த தோல்வியாக இருந்தாலும் அதை வெற்றியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருதினார்கள். ஆகவே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய வாழ்க்கை தான் இஸ்லாம் காட்டித் தரக்கூடிய வாழ்க்கை. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கலாம் என்று இருக்கின்றேன். இப்லீஸ் கடலிலே சிம்மாசனத்தை அமைக்கின்றான். இப்லீஸ் எங்கே சிம்மாசனத்தை அமைக்கின்றான்? கடலிலே சிம்மாசனத்தை அமைத்து தன்னுடைய சகாக்களான ஷைத்தான்கள் அனைவரையும் வரவழைத்து மக்களை வழிகெடுத்து அவர்களை நரக படுகொலியில் தள்ள வேண்டும், நெருப்புக்கு கொண்டு செல்ல வேண்டும். யாரெல்லாம் அதிலே கைதேர்ந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை நான் பார்க்க வேண்டும், சென்று வாருங்கள் என்று அனுப்புகிறான். ஒவ்வொரு ஷைத்தானும் வந்து நான் அவ்வாறு செய்தேன் இவ்வாறு செய்தேன் என்று சொல்லும் போது நீ ஒன்னும் சொல்லிக் கொள்ளக்கூடிய அளவிலே பெரிய காரியத்தை செய்யவில்லை, பெரிய காரியத்தை செய்யவில்லை என்று சொல்லக்கூடிய இப்லீஸிடம் ஒரு ஷைத்தான் வருகிறான். நான் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே பிரிவினை ஏற்படுத்தி விட்டேன், சண்டையை மூட்டிவிட்டேன், நீதான் சரியான ஆள், நம்மிடத்துல பக்கத்துல வந்து உட்கார், உனக்குத்தான் என்னிடத்துல சிறந்த அந்தஸ்து இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கணவன் மனைவியுடைய உறவு சிதைந்தால், பிரிந்தால் அந்த குடும்பமே, பிள்ளைகளுடைய எதிர்காலமே எல்லாமே பாழாகிவிடும். ஆகவேதான் இந்த குடும்ப உறவுகளிலே ஏற்படும் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நாம் பெரிய அளவிலே தூக்கி பிடிக்காமல் விட்டு கொடுத்து, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை. பூமியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் மன்னித்தால் வானத்தில் உள்ளவன் உங்களுக்கு மன்னிப்பான். ஆகவே விட்டு கொடுத்து வாழக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமோடு வாழ வேண்டும். இந்த உலகிலே உங்களுக்கு அல்லாஹ் அருள் இருக்கின்ற அனைத்தையும் பெற்று நீங்கள் வாழ வேண்டும். அதே நேரத்திலே மறுமையிலும் நீங்கள் கணவன் மனைவியாக திகழ வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், வல் முஃமினூன வல் முஃமினாத்து பஅதுஹும் அவ்லியாஉ பஅத் யஅமுரூன பில் மஅரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கரி வ யுகீமூன ஸலாத்த வ யூதூன ஸகாத்த வ யுதீஊன அல்லாஹ வ ரசூலஹு உலாயிக சயர்ஹமுஹுமுல்லாஹ் இன்னல்லாஹ அஸீஸுன் ஹகீம். மூமினான ஆண்களுக்கும் மூமினான பெண்களுக்கும், மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் ஒருவருக்கொருவர் உற்ற துணைவர்கள். கணவன் மனைவி அப்படித்தான் இருக்க வேண்டும். கணவர் தூங்கினால் ஃபஜ்ருக்கு எழுங்கள் என்று எழுப்பிவிட வேண்டும். மனைவி தூங்கினால் மனைவியை கணவன் எழுப்பிவிட வேண்டும். ஒற்றர் ஒருவருக்கொருவர் உற்ற துணைவர்களாக இருக்கின்றனர். அவர்கள் நல்லதை செய்ய தூண்டுகிறார்கள், தீயதை விட்டு விலக்குகிறார்கள், தொழுகையை கடைபிடிக்கிறார்கள், ஜக்காத்தை முறையாக கொடுத்து வருகிறார்கள், அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் வழிபடுகிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் அதி சீக்கிரத்தில் கருணை புரிவான். நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவனாகவும் ஞானமுடையவனாகவும் இருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு அடுத்த அடுத்த வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான். அடுத்த வசனத்திலே وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر ذلك هو الفوز العليم. மூமினான ஆண்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் அல்லாஹ் சுவனபதிகளை சொர்க்கத்தை வாக்களித்துள்ளான். வாக்களித்தது மட்டுமல்ல, அதை தயார் செய்து வைத்தே இருக்கின்றான். அல்லாஹ் சுவனபதிகளை வாக்களித்துள்ளான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அவற்றில் அவர்கள் என்றென்றும் இருப்பார்கள். அந்த நித்திய சுவனபதிகளில் அவர்களுக்கு உன்னதமான மாளிகைகள் உண்டு. அல்லாஹ்வின் திருப்தி தான் மிகப்பெரியது. அல்லாஹுடைய திருப்திக்கு மாற்றமாக மன இச்சைப்படி ஏதேதோ செய்து நாம் இன்று அல்லாஹுடைய அருளை பரக்கத்தை இழந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுடைய திருப்தி தான் மிகப்பெரியது, அதுதான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த திருமணத்தின் மூலமாக இணையக்கூடிய தம்பதிகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ரத்ன சுருக்கமான மூன்றே வரிகளிலே பிரார்த்தனை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். மூன்றே வரிகள் என்றாலும் மூவாயிரம் பக்கத்திற்கு அதனுடைய விரிவுரையை எழுதலாம். பாரக்கல்லாஹு லக்க, அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் உங்களுடைய உடல் உறுப்புகளிலே, உங்களுடைய இதயத்திலே, உங்களுடைய சிந்தனா சக்தியிலே, எல்லாவற்றிலும் பாரக்கல்லாஹு லக்க, அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் பரக்கச் செய்வானாக. இந்த கை எனக்கு எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறது? அதிலே அபிவிருத்தி, காலிலே அபிவிருத்தி, பார்க்கக்கூடிய கண்ணிலே அபிவிருத்தி, பேசக்கூடிய நாவிலே அபிவிருத்தி, எல்லாவற்றிலும் அபிவிருத்தியை நல்குவானாக. உபாரக் அலைக்க, உங்களுக்காக எதையெல்லாம் படைத்து வைத்திருக்கின்றானோ, இன்னும் படைக்க இருக்கின்றானோ, அது பிள்ளை செல்வங்களாக இருக்கலாம், உண்ணும் உணவாக இருக்கலாம், உடுக்கும் உடையாக இருக்கலாம், இருக்கும் இடமாக இருக்கலாம், இப்படி என்னவெல் என்னவெல்லாம் அவன் படைத்து வைத்திருக்கிறானோ அத்தனையிலும் பரக்கத், அத்தனையிலும் அபிவிருத்தி. அபிவிருத்தியில் தான் என்ன நிறைய இருப்பதல்ல அபிவிருத்தி, புலன்களுக்கு அப்பால் இருந்து அல்லாஹ்விடம் இருந்து வரக்கூடிய சக்கீனத், நிம்மதி, அமைதி, அதுதான் அபிவிருத்தி. உங்கள் இருவருக்கும் அல்லாஹ் அவன் படைத்து வைத்திருக்கின்ற அனைத்திலும் அபிவிருத்தி செய்வானாக. வஜமா பைனகுமா ஃபீ கைர், நன்மையான காரியங்களிலே அல்லாஹ் உங்கள் இருவரையும் ஒருங்கிணைப்பானாக, தீமையான காரியங்களில் அல்ல. வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான் வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். நன்மையிலும் பயபக்தியிலும் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரம் உதவி கொள்ளுங்கள். பாவத்திலும் பகைமையிலும் வரம்பு மீறுதலிலும் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளாதீர்கள். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் தண்டிப்பதிலே தீவிரமானவன் என்று சொல்கிறானே. ஆகையினால் நாம் பாரக் அல்லாஹு லக்க, அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் பரக்கச் செய்வானாக. ஓ பாரக்க அழைக்க, உங்களுக்காக எதையெல்லாம் வைத்திருக்கின்றானோ படைத்து அனுபவிக்க தருகிறானோ அனைத்திலும் பரக்கச் செய்வானாக. ஓ ஜமா பைனகுமா ஃபீ கைர், நன்மையான காரியங்களிலே உங்கள் இருவரையும் ஒருங்கிணைத்து வாழ்வாங்கு வாழ்ந்து வளமாக வாழ்ந்து பிள்ளை செல்வங்களை பெற்று இம்மை மறுமை வெற்றிகளை அடைய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னோட எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.